Madurai special Saurashtra style Thakkali Pongal millets use பண்ணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு லவங்கத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி தனியாக வச்சிடலாம். அடுத்து கடாயில் நாலு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் மூணு பீஸ் பிரியாணி இலை, நாலஞ்சு பல்லு பூண்டு, ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறி வரும்போது க்ளீன் பண்ணி வச்சிருக்க கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் பொடிச்சு வச்சிருக்க பட்டை லவங்கத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சிருக்க தக்காளி பியூரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோன்னா தக்காளி பியூரி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு மில்லட்டுக்கு மூணு கப்பு தண்ணின்ற அளவில் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து தண்ணி நல்லா கொதி வந்ததும் ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்ச ஒரு கப் அளவு குதிரவாளி ரைஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபைனலாக பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கை நிறைய கொத்தமல்லியை தூவி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா சூப்பரான தக்காளி பொங்கல் ரெடி. இதே ரெசிபியை நீங்கள் பச்சரிசிலையும் ட்ரை பண்ணலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மில்லட்டோ அரிசியோ எதில் செஞ்சீங்கனாலும் லைட்டாக கொஞ்சம் குழையிற அளவுக்கு செய்யறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. இந்த ரெசிபி சாப்பிடும்போது கொஞ்சம் பிரியாணி ஃப்ளேவர் தான் வருது. இதுக்கு தக்காளி பிரியாணினே சொல்லியிருக்கலாம், ஏன் தக்காளி பொங்கல்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோட பார்க்கலாம்.